Hi friends, welcome to kurinji.com. நம்ம எப்பயும் பண்ணக்கூடிய டிஃபன் தாங்க. ஆனால் இந்த சம்மர் டைமில் நீங்கள் கொஞ்சம் மாற்றி இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். உடம்புக்கும் குளிர்ச்சி தரும், சாப்பிட்றவங்களும் ஆர்வமாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயம் இதோட சுவையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா அன்றைய நாள் முழுவதுமே நமக்கு நல்ல குளுகுளுன்னு இருக்கும். இப்போ இதுக்கு நான் சம்பா கோதுமை ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதே ரெசிபியை சோள ரவையிலையும் செய்யலாம், அல்லது கேழ்வரகு வெள்ளை ரவை எதில் வேணால் செய்து கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துகிட்டு நல்லா ஒரு தடவை தண்ணி விட்டு அலசிட்டு அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு அந்த நம்ம எந்த கப்பால் ரவை அளந்தெடுத்தோமோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டோம்னா நமக்கு சட்டுன்னு வெந்து வந்துடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறி இருக்குது. இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் எந்த கப்பால் நம்ம ரவை எடுக்கிறோமோ அதே கப்பால் ஒரு கப்பு சம்பா கோதுமை ரவைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இதே அளவுக்கு தாங்க நம்ம உப்புமா, கிச்சடி, சம்பா கோதுமையில் எந்த ரெசிபி பண்ணாலும் அதுக்கு 1க்கு 3 தண்ணின்றது சரியான அளவில் இருக்கும். இப்போ இந்த தண்ணியில் ரொம்ப உப்பு சேர்த்துறாதீங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததும் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க இந்த சம்பா கோதுமை இதில் சேர்த்துடலாம். இதை நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதுனாலும் இதே தண்ணி அளவு தான். ஒரு கப்பு சம்பா கோதுமை ரவைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வந்து மிதமான தீயில வச்சு ஒரு 3 விசில் வச்சு எடுத்தாலும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நடுவில் ஒரு 2 தடவை கலந்து விட்டால் போதும், அடி பிடிக்காமல் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம திரும்ப நடுவில் ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நம்ம சம்பா கோதுமை ரவையில் உப்புமா செய்து கொடுப்போம், கிச்சடி செய்து கொடுப்போம். ஆனால் இந்த சம்மர் டைமில் பார்த்திங்கன்னா ஏதாவது சில்லுன்னு சாப்பிட்ணும் போல் இருக்கும். அதே சமயம் ரொம்ப காரமாலாம் எடுத்துக்கிறதுக்கு பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி டிஃபன் செய்து கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயும் நீங்கள் அதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேர்ந்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்ம கொஞ்சம் நாழி ஆக ஆக நல்லா கரெக்டான பதம் வரும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம தயிர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் புளிப்பான தயிர் எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட் நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கோங்க. தயிரை கடைஞ்சிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அப்படியே பச்சையாக சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தயிருக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இதை அப்படியே பச்சையாக ஊற்றி அந்த இதோட சாப்பிட்றதுக்கும் கோதுமை ரவையோடு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. இல்லை சளி பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயோட சூடுலே போதும். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தயிரோடு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நமக்கு சளி பிடிக்காமலும் இருக்கும். இது டயட்டில் இருக்கவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்லாங்க. இந்த தயிரோட புளிப்பு, இந்த வெங்காயம்லாம் நம்ம பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, மதியம் லஞ்சுக்கெலாம் நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சுருந்த சம்பா கோதுமை ரவையிலேருந்து ஒரு கப் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தயிரை தாராளமாக ஊற்றி சர்வ் பண்ணி பாருங்கள். சுவையான நம்மளோட டிஃபன் ரெடி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கும் அவ்வளோ குளிர்ச்சியான ஒரு ஆரோக்கியமான டிஃபன் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.